அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். வெளிநாட்டு மாணவர்களுக்கான புதிய விசா நேர்காணல்களை நிறுத்தி வைக்கும்படி அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ உத்தரவிட்டுள்ளார். விசா கோரியுள்ள மாணவர்களின் பேஸ்புக், எக்ஸ், லிங்கின், டிக்டாக் சமூக வலைதளங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளன. செவ்வாய்க்கிழமை மே இருபத்தேழு அன்று ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்க தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களுக்கு வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்காவில் படிக்க விண்ணப்பித்தால் அதற்கான நேர்காணலை நிறுத்தி வைக்க அமெரிக்க அரசு அறிவுறுத்தியுள்ளது. சமூக வலைதளங்கள் மற்றும் மாணவர்களின் தனி விவரங்கள் நன்கு பரிசீலித்த பிறகே விசா வழங்குவது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. விசா பரிசோதனை மற்றும் சரிபார்ப்பில் உள்ள அனைத்து தகவல்களையும் நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று வெளியுறவுத்துறை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எந்தெந்த தகவல்கள் ஆட்சேபனைக்குரியதாக கருதப்படும் என்பதை அந்த அறிக்கை குறிப்பிடவில்லை என்றாலும், விசா விண்ணப்பதாரர்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் தங்கள் படிவங்களில் சமூக ஊடக தகவல்களை வழங்கும்படி கேட்கப்பட்டுள்ளனர். வெளியுறவுத்துறை செயலர் மார்கோ ரூபியோவின் இந்த உத்தரவு, காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்த விமர்சனங்கள் மற்றும் யூத எதிர்ப்பு பேச்சுக்களை கட்டுப்படுத்த தவறியதாக கூறி, ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை ட்ரம்ப் நிர்வாகம் தண்டிக்கும் நடவடிக்கைகளுக்கு மத்தியில் வந்துள்ளது. நாடு கடத்துதல் மற்றும் மாணவர் விசாக்களை ரத்து செய்தல் உள்ளிட்ட குடியேற்ற கொள்கைகளை கடுமையாக்கும் முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும். இந்த நடவடிக்கை உயர் கல்விக்காக அமெரிக்காவிற்கு குடியேற விரும்பும் இந்திய மாணவர்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.